இறைவா எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக என்கின்ற துவாவை பற்றி தான் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் ரோஷம் அடைகின்றான். அல்லாஹ் மனிதர்களிடத்திலிருந்து அல்லாஹ் ரோஷம் அடைகின்றான். எந்த இடத்துல அல்லாஹ் ரோஷம் அடைகிறான் அப்படின்னு சொன்னா, எதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு விலக்கியுள்ளானோ, எதையெல்லாம் நீங்க செய்யாதீங்க, எதையெல்லாம் அல்லாஹ்விற்கு பிடிக்காத காரியங்களாக இருக்கின்றதோ, எந்த காரியத்தை செய்தால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்காதோ, அத்தகைய காரியங்களை மனிதர்கள் செய்யும் பொழுது எந்த மனிதன் அல்லாஹ் விலக்கியுள்ள காரியங்களை செய்கின்றானோ, எந்த அடியான் அல்லாஹ் விலக்கியுள்ள அந்த செயல்களை செய்கின்றானோ, அப்போது அல்லாஹ்விற்கு ரோஷம் வந்து விடுகிறது, அல்லாஹ் ரோஷம் அடைகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே இடம்பெறுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ் ரோஷம் அடைகின்றான், எதை அல்லாஹ் விலக்கியுள்ளானோ அதை மனிதன் செய்யும் பொழுது அல்லாஹ் ரோஷம் அடைகிறான். இன்னைக்கு உலகத்துல நம்ம வாழும் பொழுது சக மனிதர்களாக உறவினர்களாக நாம் வாழும் பொழுது ஒரு அன்போடு ஒரு குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் அல்லது வெளி வாழ்க்கையாக இருக்கட்டும், நாம் யாரை விரும்புகின்றோமோ அவர் நம்ம என்ன செஞ்சார், நம்ம மேல ஒரு ரோஷம் பண்றார், ஒரு கோபம் அடைஞ்சிடறார், நம்மள்ட்ட பேச மாட்டேங்கிறார். நம்ம சொல்லுவோம், அவன் பெரிய ரோஷக்காரனா இருக்கான், என் மேல அவன் ரோஷம், அவனுக்கு ரோஷம் வந்துச்சு, நான் ஏதோ ஒன்று சொன்னேன் அவன் ரோஷம் அடைஞ்சிட்டான் அப்படின்னு நம்ம சொல்றோம். சக மனிதர்களாக சக சகோதரர்களாக வாழும் பொழுது ஒரு மனிதன் நம்ம மீது ரோஷம் அடைஞ்சாலே நம்மளால் தாங்க முடியாது. ஆனால் அல்லாஹு தாலா அவன் எதை விலக்கியுள்ளானோ அதை மனிதன் செய்யும் பொழுது அல்லாஹ் ரோஷம் அடைஞ்சிடறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார். அப்ப அல்லாஹ் விலக்கியுள்ள காரியங்களை மனிதர்கள் அவனுடைய அடியார்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் ரோஷம் அடைஞ்சிடறான். அதை எதையெல்லாம் அல்லாஹ் விலக்கி இருக்கிறான் அப்படிங்கிறத பத்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, ஒரு அடியானிடத்துல ஒரு மனிதனிடத்துல அல்லாஹு தஆலா எதை விரும்ப மாட்டான் என்று சொன்னால் அவன் கோபப்படுவதை அல்லாஹ் விரும்புவான். எப்போதெல்லாம் ஒரு மனிதன் கோபம் கொள்கின்றானோ அப்போதெல்லாம் அல்லாஹ் அவனை விரும்புவதில்லை. ஏனென்று சொன்னால் கோபம் கொள்ளக்கூடிய குணம் இருக்கின்றது, இது ஷைத்தானுடைய குணமாக மாறுகிறது.
நாம எப்பெல்லாம் கோபப்படுறோமோ அந்த கோபத்தின் மூலமாக நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்களையும் அல்லாஹ் வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு மனிதன் கோபம் கொண்ட நிலையில செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் வெறுக்கிறான். கோபத்தின் மூலமாக எடுக்கக்கூடிய முடிவாக இருந்தாலும் சரி, கோபத்தின் மூலமாக நாம் செய்யக்கூடிய செயல்களாக இருந்தாலும் சரி, அது எந்த செயலாக இருந்தாலும் கோபத்தின் மூலமாக நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், நாம் செய்யக்கூடிய செயல்கள், இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு பிடிக்காததாக ஆகிடும். ஒரு மனிதனிடத்திலிருந்து அல்லாஹ் விரும்புவது என்னன்னு சொன்னா பொறுமை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் விரும்பாதது எது என்று சொன்னால் கோபத்தை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். தொடர்ந்து ஒரு மனிதனிடத்திலே கோபம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவனுக்கு எதெல்லாம் கிடைத்தா முதலில் அல்லாஹ் தன்னுடைய அருளை அவனுக்கு கிடைப்பதை அல்லாஹ் நிறுத்திவிடுவான். அதிகமாக கோபம் கொள்ளக்கூடிய மனிதனுக்கு என்ன கிடைக்காது அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அருள் என்று சொன்னால் ரஹ்மத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல நம்ம எதையுமே செய்ய முடியாது, எந்த நிலையுமே நம்ம எந்திரிக்க முடியாது, நாம வாழ முடியாது. நாம படுத்து எந்திரிக்கிறோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு தேவை. நாம் உட்கார்ந்த நிலையில எந்திரிச்சு நிக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தேவை. நிற்கக்கூடிய நாம் அமருவதற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தேவை. அமரக்கூடிய நாம் படுப்பதற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தேவைப்படுது. ஆனா அல்லாஹ் சொல்றான், எந்த மனிதனிடத்துல அதிகமான கோபம் இருக்குதோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த மனிதனிடத்துல அதிகமாக கோபம் இருக்குதோ அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காது என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். ரெண்டாவது சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய உதவியும் அவருக்கு கிடைக்காது. யார் கோபமாக கோபம் என்று சொல்லக்கூடிய குணத்தை வைத்திருக்கின்றார்களோ அவங்களுக்கு என்ன செய்யாது, அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காது, அல்லாஹ்வுடைய கருணை கிடைக்காது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன், இறைவா எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக என்கின்ற துவாவை பற்றி தான் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் ரோஷம் அடைகின்றான்.
அல்லாஹ் மனிதர்களிடத்திலிருந்து அல்லாஹ் ரோஷம் அடைகின்றான். எந்த இடத்துல அல்லாஹ் ரோஷம் அடைகிறான் அப்படின்னு சொன்னா, எதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு விலக்கி இல்லானோ, எதையெல்லாம் நீங்க செய்யாதீங்க, எதையெல்லாம் அல்லாஹ்விற்கு பிடிக்காத காரியங்களாக இருக்கின்றதோ, எந்த காரியத்தை செய்தால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்காதோ, அத்தகைய காரியங்களை மனிதர்கள் செய்யும் பொழுது, எந்த மனிதன் அல்லாஹ் விலக்கியுள்ள காரியங்களை செய்கின்றானோ, எந்த அடியான் அல்லாஹ் விலக்கியுள்ள அந்த செயல்களை செய்கின்றானோ, அப்போது அல்லாஹ்விற்கு ஒரு ரோஷம் வந்து விடுகிறது, அல்லாஹ் ரோஷம் அடைகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே இடம்பெறுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ் ரோஷம் அடைகின்றான், எதை அல்லாஹ் விலக்கியுள்ளானோ அதை மனிதன் செய்யும் பொழுது அல்லாஹ் ரோஷம் அடைகிறான். இன்னைக்கு உலகத்துல நம்ம வாழும் பொழுது சக மனிதர்களாக உறவினர்களாக நாம் வாழும் பொழுது ஒரு அன்போடு ஒரு குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் அல்லது வெளி வாழ்க்கையாக இருக்கட்டும், நாம் யாரை விரும்புகின்றோமோ அவர் நம்ம என்ன செஞ்சார், நம்ம மேல ஒரு ரோஷம் பண்றார், ஒரு கோபம் அடைஞ்சிடறார், நம்மள்ட்ட பேச மாட்டேங்கிறார். நம்ம சொல்லுவோம், அவன் பெரிய ரோஷக்காரனா இருக்கான், என் மேல அவன் ரோஷம், அவனுக்கு ரோஷம் வந்துச்சு, நான் ஏதோ ஒன்று சொன்னேன் அவன் ரோஷம் அடைஞ்சிட்டான் அப்படின்னு நம்ம சொல்றோம். சக மனிதர்களாக சக சகோதரர்களாக வாழும் பொழுது ஒரு மனிதன் நம்ம மீது ரோஷம் அடைஞ்சாலே நம்மளால் தாங்க முடியாது. ஆனால் அல்லாஹ் தஆலா அவன் எதை விலக்கியுள்ளானோ அதை மனிதன் செய்யும் பொழுது அல்லாஹ் ரோஷம் அடைஞ்சிடறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அப்ப அல்லாஹ் விலக்கியுள்ள காரியங்களை மனிதர்கள் அவனுடைய அடியார்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் ரோஷம் அடைஞ்சிடறான். அதை எதையெல்லாம் அல்லாஹ் விலக்கி இருக்கிறான் அப்படிங்கிறத பத்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, ஒரு அடியானிடத்துல ஒரு மனிதனிடத்துல அல்லாஹ் தஆலா எதை விரும்ப மாட்டான் என்று சொன்னால் அவன் கோபப்படுவதை அல்லாஹ் விரும்புவான். எப்போதெல்லாம் ஒரு மனிதன் கோபம் கொள்கின்றானோ அப்போதெல்லாம் அல்லாஹ் அவனை விரும்புவதில்லை. ஏனென்று சொன்னால் கோபம் கொள்ளக்கூடிய குணம் இருக்கின்றது, இது ஷைத்தானுடைய குணமாக மாறுகிறது. நாம எப்பெல்லாம் கோபப்படுறோமோ அந்த கோபத்தின் மூலமாக நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்களையும் அல்லாஹ் வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு மனிதன் கோபம் கொண்ட நிலையில செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் வெறுக்கிறான். கோபத்தின் மூலமாக இருக்கக்கூடிய முடிவாக இருந்தாலும் சரி, கோபத்தின் மூலமாக நாம் செய்யக்கூடிய செயல்களாக இருந்தாலும் சரி, அது எந்த செயலாக இருந்தாலும் கோபத்தின் மூலமாக நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், நாம் செய்யக்கூடிய செயல்கள், இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு பிடிக்காததாக ஆகிடும்.
ஒரு மனிதனிடத்திலிருந்து அல்லாஹ் விரும்புவது என்னன்னு சொன்னா பொறுமை அல்லாஹ் விரும்புறான். அல்லாஹ் விரும்பாதது எதை என்று சொன்னால் கோபத்தை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். தொடர்ந்து ஒரு மனிதனிடத்திலே கோபம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவனுக்கு எதெல்லாம் கிடைத்தா முதலில் அல்லாஹ் தன்னுடைய அருளை அவனுக்கு கிடைப்பதை அல்லாஹ் நிறுத்தி விடுவான். அதிகமாக கோபம் கொள்ளக்கூடிய மனிதனுக்கு என்ன கிடைக்காது அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அருள் என்று சொன்னால் ரஹ்மத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல நம்ம எதையுமே செய்ய முடியாது, எந்த நிலையுமே நம்ம எந்திரிக்க முடியாது, நாம வாழ முடியாது. நாம படுத்து எந்திரிக்கிறோம் சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு தேவை. நாம் உட்கார்ந்த நிலையில எந்திரிச்சு நிக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தேவை. நிற்கக்கூடிய நாம் அமர்வதற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தேவை. அமரக்கூடிய நாம் படுப்பதற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தேவைப்படுது. ஆனா அல்லாஹ் சொல்றான், எந்த மனிதனிடத்துல அதிகமான கோபம் இருக்குதோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த மனிதனிடத்துல அதிகமாக கோபம் இருக்குதோ அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காது என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். ரெண்டாவது சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய உதவியும் அவருக்கு கிடைக்காது. யார் கோபமாக கோபம் என்று சொல்லக்கூடிய குணத்தை வைத்திருக்கின்றார்களோ அவங்களுக்கு என்ன செய்யாது, அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காது, அல்லாஹ்வுடைய கருணை கிடைக்காது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சில இந்த காலத்துல அவங்க வாழக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னாடி அனஸ் ரலியல்லாஹு அவங்க வாழ்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அந்த காலத்திலே அவங்க சொல்றாங்க, இந்த காலத்தில் சில சில செயல்களை நீங்கள் செய்கின்றீர்கள், அது உங்கள் பார்வையில் ரோமத்தை விட சிறியதாக தெரியும். அதாவது அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பின்னாடி இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைஞ்சதுக்கு பின்னாடி அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த செயலை நீங்க செய்றீங்க, அதாவது ஒரு பாவத்தை நீங்க செய்றீங்க, அந்த பாவம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா உங்களுடைய ரோமத்தை விட சிறியதாக இருக்குது. ரோமன் சொன்னா என்ன? பிருவத்தினுடைய முடியை தான் நம்ம கணக்கெடுத்துக்கலாம், அல்லது தலையில் இருக்கக்கூடிய முடியை நம்ம கணக்கெடுத்துக்கலாம். தலையில் இருக்கக்கூடிய முடியோ அல்லது கண்ணுடைய புருவத்தில் இருக்கக்கூடிய முடியினுடைய அளவு என்ன அப்படின்னு சொன்னா நமக்கு நல்லா தெரியும். மிஞ்சி போனா கொஞ்சம் வரும், அவ்வளவுதான் வரும். ஆனா நீங்க ஒரு பாவத்தை செய்றீங்க, அந்த பாவத்தை இந்த ரோமத்தை விட நீங்க மயிரா போச்சு. சுருக்கமாக இந்த ஹதீஸை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு பாவத்தை நாம செய்யும் பொழுது இதெல்லாம் ஒரு பாவமா அப்படின்னு நாம செய்யக்கூடிய பாவங்கள் அது எவ்வளவோ இருக்குது. சர்வ சாதாரணமாக நம்முடைய வாழ்க்கையில நம்முடன் பயணிக்கக்கூடிய எவ்வளவு விதமான சின்ன சின்ன பாவங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பாவம் ஆயிடுமா என்பதாக எந்த பாவத்தை நாம் சிறியதாக நாம் எண்ணி செய்கின்றோமோ அந்த பாவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மனிதர்களை அதை அழிக்கக்கூடியதாக நாங்கள் எண்ணி வந்தோம் என்பதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இன்னைக்கு எந்த ஒரு பாவமான காரியங்களை இதெல்லாம் ஒரு பாவமா என்பதாக நாம செய்யறோமோ அந்த பாவமான காரியங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்துல நாங்கள் இந்த பாவத்தை கூட, இந்த பாவம் செய்தால் இந்த பாவம் எங்களை அழித்துவிடும் என்பதாக நாங்கள் பயந்து எண்ணி வாழ்ந்தோம் என்பதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஒரு மனிதனை அழிப்பதில் முதல் இடத்தில் இருப்பது கோபம் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள், அநியாயம் செய்வோருக்கு எந்த உற்ற தோழரோ எந்த பரிந்துரைப்பாளரோ அந்நாளில் கிடையாது என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் அல் குர்ஆனில் 40வது அத்தியாயத்தில் 18வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழும்போது அநியாயம் செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா, யாருக்காவது ஏதோ ஒரு நிலையில அநியாயம் செஞ்சுட்டான், குடும்ப ரீதியாக, வாழ்வியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, கொடுக்கல் வாங்கல் ரீதியாக ஏதோ ஒரு நிலையில ஒரு அநியாயம் செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா, அந்த நாளில், எந்த நாள் அல்லாஹ் சொல்றான், மறுமையினுடைய நாளை அல்லாஹ் பேசுறான். அந்த மறுமையினுடைய நாளையில அவனுக்கு உதவி செய்வதற்கும் ஆள் கிடைக்காது, அவனுக்கு பரிந்துரை செய்வதற்கும் ஆள் கிடைக்காது, யாருமே வர முடியாது. உலகத்தில் வாழும் பொழுது பொருளாதார ரீதியாக ஒரு மனிதனுக்கு ஒருவன் அநியாயம் செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா, அல்லது ஏதோ ஒரு நிலையில ஒரு அநியாயத்தை செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா, நாளைக்கு மறுமை நாளையில அவனுக்கு சாதகமாக பரிந்துரைப்பதற்கு எந்த விதமான பரிந்துரையாளரும் அந்நாளில் இருக்க மாட்டார்கள் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் 40வது அத்தியாயம் 18வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். ஒரு மனிதனுக்கு நாம அநியாயம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் எப்போது உருவாகும் அப்படின்னு சொன்னா, பொறுமை என்று சொல்லக்கூடிய அந்த குணத்தை நாம் இழந்துட்டோம் சொன்னா அநியாயம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உருவாகும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீ அல்லாஹ்ட்ட பொறுமையை கேளுங்க. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன். நாம பார்க்கக்கூடிய துஆவினுடைய சாராம்சமே இதுதான். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன், யா அல்லாஹ் எங்களுக்கு பொறுமையை தருவாயாக. நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அந்த துவாவினுடைய ஆரம்பத்திலேயே முடிவுலேயே இதை நம்ம கேட்டுறணும், யா அல்லாஹ் எனக்கு நீ பொறுமையை தருவாயாக. ஏன்னு சொன்னா எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கும். நம்முடைய கோபத்தை தூண்டக்கூடிய காரியங்கள் நடக்கும், நம்முடைய உள்ளங்களை காயப்படுத்தக்கூடிய காரியங்கள் நடக்கும், நம்முடைய உள்ளத்துல வருத்தப்படக்கூடிய காரியங்கள் நடக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடந்தாலும் ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன், யா அல்லாஹ் என்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளிலும் எனக்கு நீ பொறுமையை தருவாயாக என்கின்ற துவாவை தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் என்னிடத்துல கேட்டாங்க அப்படிங்கறது அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்றான்.
இப்ப நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கணும், யா அல்லாஹ் எனக்கு நீ பொறுமையை தருவாயாக, எங்களுக்கு நீ என்ன செய்வாய், பொறுமையை தருவாயாக என்கின்ற துவாவை நாம் கேட்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, கோபம் என்று சொல்லக்கூடிய குணம் ஒரு மனிதனுடைய தலைக்கு மேல் ஏறிச்சு அப்படின்னு சொன்னா அவன் அநியாயம் செய்யக்கூடிய நிலைக்கு அவன் தள்ளப்படுவான். கோபம் வந்துருச்சுன்னு சொன்னா என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு துணிச்சல் ஏற்படும். எதானாலும் பார்த்துக்கலாம், என்ன வேணாலும் செய்வோம், நம்மளால முடியாதா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். இது ஷைத்தானுடைய குணமாகும். ஆனால் பொறுமை என்கின்ற குணம் வந்துவிட்டால் எல்லாம் வல்ல இறைவன் சொல்றான், அவனுக்கு என்னுடைய உதவி கிடைக்கும். யாரெல்லாம் பொறுமையாளராக இருக்கின்றார்களோ, இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், பொறுமையாளர்களோடு நான் இருக்கிறேன். ஒரு உச்சகட்டமான ஒரு கோபம் ஏற்படக்கூடிய நிலையில அந்த கோபத்தை அடக்கி கொண்டு யார் அல்லாஹ்விற்காக வேண்டி தன்னுடைய உள்ளத்தை பொறுமைப்படுத்துகின்றார்களோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான், அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார். 28வது அத்தியாயம் 22வது அத்தியாயம் 30வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், யார் அல்லாஹுவால் சங்கைப்படுத்தவற்றை கண்ணியப்படுத்துகிறார் அது அவருக்கு அல்லாஹ்விடம் சிறந்ததாக இருக்கும். நாளை மறுமை நாளையில அல்லாஹ்விடத்துல ஒரு சங்கைக்குரிய ஒரு மகத்துவமான ஒரு செயல் இருக்குது அப்படின்னு சொன்னா அது பொறுமைதான். நாளை மறுமை நாளையில அல்லாஹ் தஆலா இபாதத்தை பத்தி கேட்க மாட்டான். நீ என்ன இபாதத் செஞ்ச, நீ என்ன தான தர்மம் செஞ்ச, உன்னிடத்துல நீ தொழுகைய பேணுதலாக நீ தொழுதையா, இதெல்லாம் அல்லாஹ் கேட்க மாட்டான். ஒரு மனிதனிடத்துல பொறுமை, அல்லாஹ் பொறுமை என்று சொல்லக்கூடிய குணம் ஒரு மனிதனிடத்துல இருக்குதா இல்லையாங்கிறத அல்லாஹ் பார்ப்பான். எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில பேசுகின்றான், எந்த மனிதர் அல்லாஹுவால் சங்கைப்படுத்தப்பட்டவற்றை கண்ணியப்படுத்துகின்றார். அல்லாஹ்விடத்துல ஒரு சங்கையான ஒரு செயல் இருக்குது அப்படின்னு சொன்னா அது பொறுமைதான். அல்லாஹ்விற்கு எத்தனையோ குணங்கள் இருக்கின்றது. அவன் கருணையாளன், அவன் கிருபையாளன், அவன் அள்ளி கொடுக்கக்கூடியவன் என்பதாக எத்தனையோ குணம் இருக்குது. ஆனால் எல்லா குணத்தையும் விட அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த குணம், அல்லாஹ்விற்கு இருக்கக்கூடிய உயர்ந்த குணம் பொறுமைதான். இதுதான் அல்லாஹுவால் சங்கைப்படுத்தப்பட்ட ஒரு குணம். இந்த குணம் எந்த மனிதனிடத்தில் இருக்கிறதோ அந்த நிலையில் அவன் நாளை மறுமையில அல்லாஹுவை சந்தித்தார். ஒரு இவன் உலகத்துல வாழும் பொழுது ரொம்ப பொறுமையா, எந்த விதமான நிலையிலும் கோபம் கொள்ளாமல் பொறுமையா ஒருத்தர் வாழ்ந்து அல்லாஹ் அவர் சந்தித்தார்னா அவருக்கு அல்லாஹ்விடத்திலே சிறப்பு இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப அல்லாஹ் பொறுமை குணம் உள்ள மனிதனை அல்லாஹ் சங்கைப்படுத்துகிறான் என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு அறிவித்து காட்டுகின்றது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறாங்க, மனிதர்களிடம் யார் இரக்கம் காட்டுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டுகிறான். மனிதர்களிடத்துல யார் கோபம் கொள்கின்றார் அவரின் மீது அல்லாஹ் கோபம் கொள்கிறான்.
சக மனிதர்களிடத்தில் நீங்க கோபம் கொள்ளாதீங்க, எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க, அருவருப்பாக எண்ணாதீர்கள். இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, மனிதர்களிடத்துல நீங்க கோபம் கொண்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் உங்கள் மீது கோபம் கொள்கிறான். யார் பொறுமை கொள்கின்றாரோ அவர் மீது அவரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எனவே தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்ட இந்த துவா, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன், யா அல்லாஹ் எங்களுக்கு நீ பொறுமையை தருவாயாக, வசப்பித் அக்தாமனா, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின், எதிரிகளிடத்திலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. முதல்ல அவங்க கேட்டது பொறுமையை தான். எங்க பாதங்களை உறுதிப்படுத்தி எங்களுக்கு நீ உதவி செய்கிறதுலாம் ரெண்டாவது தான். முதல்ல அவங்க கேட்டது பொறுமை. அப்போ பொறுமை என்று சொல்லக்கூடிய குணம் நம்மள்ட்ட வந்துருச்சுன்னா அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைத்துவிடும் என்பதை இந்த துவா நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் பொறுமை என்று சொல்லக்கூடிய அந்த மகத்துவமான குணத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அந்த குணத்தை கொண்டு அல்லாஹ் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழையக்கூடிய நல்ல பாக்கியத்தை நமக்கு வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.